தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபரீசனிடம் ஒப்படைத்தார் உதயநிதி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சபரீசனிடம் ஒப்படைத்தார் உதயநிதி அதிர்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இவருடைய மகன் உதயநிதி, இவருடைய மகள் செந்தாமரை அவர்களுடைய கணவர் சபரீசன். சபரீசன் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். அமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் அவர்களுடைய உறவினர். பி டி ஆர் பழனிவேல்ராஜன் பரிந்துரையின்படிதான் கருணாநிதி தன்னுடைய பேரன் உதய தன்னுடைய பேத்தி செந்தாமரைக்கு சபரீசனை திருமணம் செய்து வைத்தார். முதலமைச்சருடைய வலதுகரமாக உதயநிதியும் இடதுகரமாக சபரீசனும் செயல்பட்டு வந்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு துணை முதலமைச்சரானார் உதயநிதி. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வலதுகரமாக மாறினார் சபரீசன். ஆட்சியும் கட்சியும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக கூறப்படுகிறது. உதயநிதிக்கு அரசியல் திறமையின்மையும் சாணக்கியமின்மையும் இதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. உதயநிதிக்கு அரசியல் திறமை இல்லை, நிர்வாக திறமையின்மை இல்லை, சாணக்கியம் இல்லை. ஆனால் சபரீசனிடம் அரசியல் திறமை, நிர்வாக திறமை, சாணக்கியம் இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருதுகிறார். சமீப காலமாக திமுக கட்சிக்குள் அவருடைய செல்வாக்கு உயர்ந்துள்ளது. சபரீசனின் செல்வாக்கு உயர்ந்துள்ளது. ஆட்சியிலும் கட்சியிலும் தவிர்க்க முடியாத நபராக மாறிவிட்டார். இது உதயநிதிக்கு பிடிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறும் பொறுப்பை, தேர்தல் பொறுப்பை சபரீசனிடம் மு க ஸ்டாலின் ஒப்படைத்து விட்டதாக கூறப்படுகிறது. சபரீசன் கை காட்டுபவர்களுக்கே தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் தோழமை கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அதிகாரமும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே திமுக கட்சி சபரீசன் கட்டுப்பாட்டுக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பொறுப்பு சபரீசனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதால் உதயநிதி அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆட்சியும் கட்சியும் தன்னை விட்டு போய்விட்டதாக உதயநிதி கருதுகிறார். உதயநிதி கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.